அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹோம் டூர். ஹோம் டூரில் ஃபஸ்ட்டு இதுதான் மாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர். ஓகேவா? அப்படியே உள்ளே வாங்க. இதுதான் ஒரு ரூம், சின்ன ரூம். இங்கே வந்து நீங்கள் இப்படி எட்டி பார்த்தீங்கன்னா நல்ல பனைமரம் இருக்கு, கூலிங்காகவும் இருக்கு. கூலிங்காக இருக்குல்ல?
கொஞ்சம் இருக்கு. மேலே டேங்க் இருக்குல்ல,
நம்ம வெயிலும் அடிக்காது. இதுவே பாதி வெயில மறைச்சிடும்.
பேக் சைடில் ஃபுல்லாக தோட்டம் இருக்குது.
ம் சூப்பராக ஒரு தோட்டம் இருக்கு.
இங்கேருந்து பார்த்தா தெரியாது, மேலே போய் பார்த்தா தெரியும் சூப்பராக.
ம் காற்று ஆட்டாங்க உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இங்கே செல்ஃப் செல்ஃப் நல்லா பெருசாக இருக்குமா, நிறைய பொருள் வச்சுக்கலாம்,
ஆமாம், செல்ஃப் பெருசு தான் இருக்குது. ம் அழகாக இருக்குன்னா சூப்பராக வச்சிடலாம்.
அழகா இருக்கு. அதுக்கு அடுத்தது இங்க பாத்ரூம். ஐயோ பல்லு
வெஸ்டர்ன் ஓகே, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? நான் யூஸ் பண்ணலையே.
ஆ இது வேறு, அதில் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஷவரு அது காட்டுங்க. ஷவரு, அப்புறமா இந்த ஸ்டாண்டு, வாஷ் பேஷன் தான் இல்லை. புது வீடு, புத்தம் புது வீடு.
புது வீடு இன்னும் யாரும் யூஸ் பண்ணல.
கண்ணாடி வச்சிருக்காங்க பாருங்க மேலே.
கண்ணாடியா?
எக்ஸஸ் ஃபேனுக்கு வச்சிருக்காங்க மேலே. மேலே மேலே காட்டுங்க மேலே.
ம் தெரியுதுமா. ம்
அதுக்கு அடுத்தது கிச்சன்.
ம்
கிச்சன்லயும் செல்ஃப் சூப்பராக தான் இருக்கு. நிறைய வைக்கலாம் பொருள்.
அதாவது ஒரு ரேக்குள்ளே ஆண்டி எல்லா பொருளும் போயிடும்.
ம் ஐயோ சீக்கிரட்டு போச்சு.
ஐயோ சரி, இந்த
அப்படியே விட்டு கவனிச்சிருக்க மாட்டாங்க. சாம்பிராணி வச்சிருக்காங்க பாருங்க, மேலே பாருங்க.
ம்
இப்பெல்லாம் எனக்கு ஒரு டவுட்டு, வீடு கட்டுறாங்க எல்லாமே நமக்கு இந்த பாத்திரம் வைக்கிறதுக்கு கீழே எதுவுமே அந்த தடுப்பு கெட்ட மாட்டேங்கிறாங்க. ஸ்லாப்பு
நிறைய பூச்சி சேர்ந்து வைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேள்விப்பட்டேன், உண்மையாக தெரில.
இது நல்லா இருக்குல்ல? இந்த இந்த தீம் நல்லா இருக்கு.
ஆ ம்
பழம், ஃப்ளவர், பீகாக். அதுக்கு அடுத்தது ஒரு செட்.
இங்கே பாரு, இங்கே ஒரு ஜன்னல் இருக்கு.
ஆமா, ஜன்னல்.
இது திறந்து விட்டா சூப்பராக இருக்கும்.
வெளியில வந்து பாக்க இங்க சிங்க் ஏரியா இருக்கா?
இங்கே சிங்க் இருக்கு.
மேலேயும் ஒரு லேப்ட் இருக்கு, இங்கேயும் ஒரு லேப்ட் இருக்கு.
ஆமாம், லேப்டாப் ஒன்று இருக்கு.
தாராளமா இருக்கும்.
இது சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு பாத்ரூம், ஒரு ஹால், ஹாலில் ஒரு செல்ஃபு, ஒரு டச் பாத்ரூம். அப்படியே வெளியே வந்துடலாம்.
ஜன்னல் திறக்கிறது கஷ்டம் போலயே, எட்டி திறக்கிறது கஷ்டம்.
இங்கே வந்தால் க்ளோரி பார்க்கலாம் நம்ம வேடிக்கை.
இது எட்டாவது அந்த மேடம்க்கு.
வெளியே வந்து தள்ளிட்டு தான் சாத்திக்கணும்.
ஆமா, அப்படி பண்ணலாம்ல.
வெளியே வந்து தள்ளிட்டு மூடிச்சு போட்டுக்க வேண்டியது தான்.
கூட்டுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? வெளியே வந்து ஒரு பல்ப் இருக்குது.
இந்த வீட்டுடைய வாடகை வந்து சிக்ஸ் தௌசண்ட். ரெண்டே ரெண்டு ரூம் தான், ஓகேவா?
ம்
ஒரு கிச்சனு ஒரு ரூமு, ஆறாயிரம் ரூபாய். அட்வான்ஸ் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் இருபத்தஞ்சாயிரம் தர சொல்லிட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. வாங்க வாழ போகலாம். அப்படியே வாங்க பின்னாடி.
ம்
ரொம்ப நாள் கழிச்சு வாழ்க்கையில அதை பாருங்க, மாடி வீடு,
மழை வந்துட போதுமா,
மாடியோடு சேர்ந்து வீடு இருக்கணுங்க, அதுதாங்க சூப்பராக இருக்கும்.
பார்த்து போ, போங்க, பார்த்து போ, கீழே வந்துடாது.
நல்லா ஒட்டியிருக்காங்களா?
ஆ நல்லாயிருக்கு,
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோசப்புடைய ஃப்ரெண்ட் அருண் விக்கி தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க தம்பிங்க. அவங்கள கூட்டிகிட்டு அதுக்கு அடுத்தது ஒரு டெம்போ ஆர்டர் பண்ணி நாங்கள் போனோம். பக்கத்துலேயே தான், பழைய வீட்டு பக்கத்துலேயே தான் வீடு வந்து பார்த்துருக்கோம். எதுக்கு தனித்தனியாக இப்போ செப்பரேட்டாக போகிறாங்கன்னா ரெண்டு பேருக்குமே பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்புறமா ஜோசப் கார் வச்சுருக்கனால பார்க்கிங்க்கு எங்கேயுமே இடம் இருக்க மாட்டேங்குது கார் பார்க் பண்ணுறதுக்கு. இப்போ என்னென்னா இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைலாம் மாட்டிக்கிட்டான். அதனால் வந்து காலி பண்ணுற சூழ்நிலை அமைஞ்சிச்சு. அப்பா வந்து அந்த தெருவை விட்டு நான் வரவே மாட்டேன்ட்டார். ஏன்னா அப்பா பக்கத்தில் தான் செக்யூரிட்டி வேலை பார்க்குறாரு. அதனால் அவருக்கு நடந்து போகிற தூரம் இருந்தால் தான் அவர் வந்து வேலைக்கு வந்து போக முடியும். அதனால் சில பல காரணங்களால் ரெண்டு பேருமே தனித்தனியாக போட்டோம் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. ப்ளஸ் வந்து என்னென்னா ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் தனியாக விட்டால் தான் பொறுப்பு வரும். ஜோசப் வந்து எப்படின்னா அப்பா அம்மா இருக்கிறனாலே தைரியத்தில் இருக்கிற ஆள் அவன். அம்மாவும் அப்பாவுமே வந்து கேர் பண்ணி பார்க்குற ஆள். இப்போ அவனுக்குன்னு ஒரு ஃபேமிலி, இவாஞ்சலி பாப்பா இருக்கனால அவன் தனியாக கிளம்பி போனால் தான், அது யாராக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பொறுப்பு வர்றது வந்து ஒரு தனி ஃபேமிலிக்கு போனால் தான் பொறுப்பு வரும். அதனால் அவங்க தனியாக போகிறது பெஸ்ட் அப்படின்னால ரெண்டு ஃபேமிலி தனித்தனியாக போகிறாங்க. ஒரு காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வந்து சேனல் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அம்மா அப்பா கூட தான் வந்து நாங்கள் இருந்தோம். ஜாயிண்ட் ஃபேமிலி நாங்கள். அப்புறமா நான் வந்து அதே மாதிரி தான் கொஞ்சம் தண்ணி பிரச்சனைலாம் இருக்கனால நான் ஃபஸ்ட்டு காலி பண்ணி வந்தேன். அதுக்கப்புறமா ஜோசப் சர்வே பண்ணிகிட்டு இருந்தான், அம்மா அப்பா கூட இருந்தான். அப்புறம் அவனுக்கும் கல்யாணம் ஆகி மூணு வருஷம் இருந்தாங்க. இப்போ அவங்களும் செப்பரேட்டாக ஒரு ஃபேமிலி போகிறாங்க. அது ரொம்ப நல்லது.
நல்லது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் நிறைய நாங்கள் அப்போ கற்றுக்க ஆரம்பித்தோம் லைஃப்பில். எப்படின்னா ஒன்றா இருக்கும்போது நம்ம லைஃப் வேறு மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சில விஷயங்கள்லாம் அவங்க கூட சேர்ந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு.
அப்பா அம்மா இருக்காங்க.
பட் தனியாக போகும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது எல்லாமே நாங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம லைஃப்பை நம்ம தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்கு கிடச்சிக்கிறது ஒரு வாய்ப்பு, ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். இப்போ அங்கிள் ஆண்டிலாம் பிரச்சனை இல்லை, அவங்க நான் நிறைய அனுபவிச்சுட்டாங்க வாழ்க்கையை. இப்போ இவங்களாம் பார்த்தீங்கன்னா லைஃப் இப்போ தான் கற்றுக்குறாங்க. இப்போ எங்களை மாதிரி தான் அவங்களும். இப்போ அவங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், அதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். அதனால் அப்போதுக்கப்புறம் அவங்களும் வந்து பிக்கப் ஆகிடுவாங்க. இவங்க இவங்க வயசானவங்க இவங்க தனியாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். நாங்கள் இருக்கிறோம், அப்பப்போ போய் பார்ப்போம். ஜோசப் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
எல்லாருமே ஒரு ஒரு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ராஜா ராணியாக தான் இருக்கணும்னு இங்கே வந்து எல்லாருமே நம்ம ஆசைப்படுவோம்.
ம் ம்
அதனால நம்ம வந்து சில சமயங்களில் தனியாக இருக்கிறது நல்லது. எங்கள் ஆண்டி இவ்வளோ வயசாயும் ரா ராணி மாதிரி இருக்கணும் அப்படின்னா அப்படி தான் ஆசைப்படுறாங்க.
<laughs> ம்
அதனால் அவங்களுக்காக வந்து அவங்க வீட்டுக்கார் எங்கள் மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுப்பார் எப்போவுமே. ஏன்னா அவர் நிறைய சின்ன வயசில் வந்து நல்லா பார்த்துக்கலையா, அவரே நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃபை ஒழுங்காக பார்த்துக்கல, என் பிள்ளைங்களை ஒழுங்காக பார்த்துக்கல, இப்போ நாங்கள் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்களோட வாழ்க்கையை நாங்கள் அவங்ககிட்டே கொடுத்துட்டோம்.
அம்மா வீடு.
Thank you. நான் அப்புறம் பேசுகிறேன்.
பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?